Hi friends, welcome to our channel Kalam Stream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, UNIT 7 வந்து INM revision வந்து நம்மளுடைய குரூப்பில் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட சேனலில் இதுக்கப்புறம் INM revision வந்து கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி முதல்ல வந்து இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் எந்த பாடத்திலிருந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, 10ஆம் வகுப்பு பாடம் 5, 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இதில் வந்து சில கேள்விகளும் பின்னாடி இருக்கக்கூடிய இதில் வந்து சில கேள்விகளும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது ஃபர்தராக போக போக பார்ப்போம். ஓகேங்களா? முதல் கேள்வி பார்க்கலாமா? எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல், அதாவது சதி என்பது ஒழிக்கப்பட்டது? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆப்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் பாருங்கள். 27, 29, 26, 1927. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 1829. ஓகேங்களா? ஸோ இதில் கேள்வி மற்றும் பதில் மட்டும் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டில் பாயிண்ட்ஸ்க்கான டெஃபினிஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம ரீகாலாக ரிவைசனாக வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, செகண்ட் பார்க்கலாம். தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் யாது? தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் யாது? ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஆரிய சமாஜம். ஓகேங்களா? ஸோ தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்டது ஆரிய சமாஜம். நெக்ஸ்ட் தேர்ட் கொஷின், யாருடைய பணியும் இயக்கமும் 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டத்துக்கு இயற்றப்படுவதற்காக வழிகோலியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஓகேங்களா? ஸோ இவருடைய பணி தான் வந்து இதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக அமைந்தது. நெக்ஸ்ட் கொஷின், ராஷ்ட் கோப்தார் என்பது யாருடைய முழக்கமாக இருக்கும்? அதாவது எந்த இயக்கத்தின் முழக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ராஷ்ட் கோப்தார் அப்படின்னா உண்மை விளம்பி அப்படின்றது பொருள். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் சாரிங்க, இருங்க, ஆன்சர் சொல்லாமல் போயிட்டேன். உண்மைகளின் விளம்பின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்சி இயக்கத்துடைய முக்கியமான முழக்கம் தான் வந்து எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ராஷ்ட் கோப்தார் அப்படின்றது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? ஆப்ஷன்ஸ் பார்க்குங்க. நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்றத ஆன்சர். ஓகேங்களா? சரி, கொஷின். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பாபா ராம்சிங். ஓகேங்களா? நாம்தாரி இயக்கம் அப்படின்னு வரும். ஸோ நாம் அப்படின்றத என்ன பண்ணுங்க, ராம் அப்படின்னு மாற்றிடுங்க. ஸோ ராம்சிங். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு, விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பார்த்துட்டு ஆன்சர் என்னன்றதை கெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்றதை சொல்லிடலாம். MG Ranade அவர்கள். இவர் ஒரு நீதிபதியாக பணியாற்றியவர். நெக்ஸ்ட்டு, சத்யார்த்த பிரகாஷ் அப்படின்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா தயானந்த சரஸ்வதி. ஸோ ஓகே, சத்யார்த்த பிரகாஷ் அப்படின்றது தயானந்த சரஸ்வதி. ஆன்சர் தயானந்த சரஸ்வதி. நெக்ஸ்ட் பாருங்கள், மகரிஷி அப்படின்றவர் எந்த கொள்கைகளை முன்வைத்தார்? அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தது எல்லாமே புக் பேக் கொஷின். ஓகேங்களா? எப்பயுமே வந்து புக் பேக் கொஷினை தரவு பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் 7 கொஷின் இப்போ பார்த்தது எல்லாமே புக் பேக் கொஷின். இப்போ 8த்துலேருந்து வந்து நமக்கு இன்டீரியராக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே வரும். மகரிஷி என்பவர் எந்த கொள்கைகளை முன்வைத்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. எத்தனை கொள்கைகள்? 4ஆ, 5ஆ, 6ஆ, 7ஆ, 8ஆ? ஓகேங்களா? ஸோ இதில் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
மகரிஷி அப்படின்றவங்க யார் அப்படின்றத ஃபஸ்ட் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்த்தலாம். ஆன்சர் 4 கொள்கைகளை அவர் முன்வைத்தார். நெக்ஸ்ட்டு, தேவேந்திரநாத் அப்படின்றது டேஸ் சீர்திருத்தவாதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிதவாதம், தீவிரவாதம், கம்யூனிசம், எதுவும் இல்லை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து தேவேந்திரநாத் தாகூர் அப்படின்றவங்க பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா மிதவாத சீர்திருத்தவாதி. நெக்ஸ்ட்டு, அலிகார் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? யாருன்றதை பார்க்கலாம். First Yasser Arafat, Kamal Badsha. Option சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஆன்சர் பார்த்துக்கோங்க, கெஸ் பண்ணிக்கோங்க. ஆசத், சர் சையது அகமது கான். ஆன்சர் என்னன்றது பார்த்தோன்னா அலிகார் இயக்கம் பொறுத்த வரைக்கும் சர் சையது அகமது கான், அலிகார் அகமது அப்படின்ற மாதிரி அனைவரும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஜோதிபா புலேவின் டேஸ் சாவித்ரிபாய் ஆவார். அதாவது வந்து ஜோதிபா புலேக்கு வந்து என்ன உறவு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. மகளா, தாயா, சகோதரியா அல்லது மனைவியா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் மனைவி. நெக்ஸ்ட்டு, வங்காளத்தை சேர்ந்த முதன்மையான சீர்திருத்தவாதி யார்? வங்காளத்தை சேர்ந்த முதன்மையான சீர்திருத்தவாதி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஓகேங்களா? இப்போ ஐயன்காளி எடுத்துட்டோம்னா அவங்கள வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கேரளாவில் வருவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். டேஸ் நூல்கள் முற்போக்கானவை. அதாவது வந்து எந்த நூல்கள் வந்து முற்போக்கானவை எல்லாமே அதுலேயே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்வைக்கிறாங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து இந்து நூல்கள் முற்போக்கானவை. நெக்ஸ்ட்டு, தியோபந்த் இயக்கம் அப்படின்றது ஒரு என்ன இயக்கம்னு கேட்டிருக்காங்க. அரசியல் இயக்கம், சமூக இயக்கம், கலாச்சார இயக்கம், மீட்பு இயக்கம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு மீட்பு இயக்கம். நெக்ஸ்ட்டு, ராமகிருஷ்ண மிஷனை நிறுவியவர் யார்? ஜோதிபா பூலே, ஐயன்காளி, விவேகானந்தர், எதுவும் இல்லை. ராமகிருஷ்ண மிஷனை நிறுவியவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா விவேகானந்தர். ஓகேங்களா? ஸோ விவேகானந்தர் தான் நிறுவியிருப்பார். இப்போ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே அதில் இருக்கக்கூடிய ஒரு பேசிக் கொஷின்ஸ், 7 கொஷின்ஸ் வந்து புக் பேக்லேயும் ப்ளஸ் 8 கொஷின்ஸ் வந்து ஜஸ்ட் இன்டீரியராக மெயின் புக்கான கொஷின்ஸ் தான் வந்து உங்களுக்கானது இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இது வந்து என்ன அப்படின்னா நீங்கள் ஏன்னா அந்த வார்த்தைகளை நோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற அந்த இதுக்காக தான் வந்து இவ்வளோ தான் வந்து நம்ம கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஓரல் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து 15 கேள்விகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம 16வதாக ஓரல் கொஷின்ஸ் வந்து ஒரு 5 கொஷின்ஸ் கேட்டுட்டு 20 கொஷின்ஸ்க்கிறது அதுக்கப்புறம் வந்து ஒரு சில டாபிக்ஸ் வந்து ரிவிஷன் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்னன்றதை பார்த்துடலாமா? ஓகே, பார்க்கலாம். 16வது கேள்வி என்ன அப்படின்றத பார்க்கலாம். 16வது கேள்வி என்னென்னா, மூன்றாவது ஆங்கிலேய மராத்திய போர் எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டு வரை நடந்தது? ஓகேங்களா? மூன்றாவது ஆங்கிலேய மராத்திய போர் எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டு வரை நடந்தது அப்படின்றது. 17வது இரண்டாவது ஆங்கிலேய மராத்திய போருடைய காலம். 18 முதலாவது ஆங்கிலேய மராத்திய போருடைய காலம் என்ன அப்படின்றதான் உங்களுக்கான அடுத்த 3 கேள்விகள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 19வது கேள்வியை பொறுத்த வரைக்கும் என்ன கேள்வி அப்படின்றத பார்க்கலாம்.
ஓகே, 19வது கேள்வி என்ன அப்படின்னா, நீல் சிலை அகற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு இதை வந்து பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ வந்து புக்கில் படிச்சிருப்பீங்க. ஸோ நீல் சிலை அகற்றக்கூடிய அந்த காங்கிரஸ் அமைச்சரவைக்கு பொறுப்பேற்றிருந்தவர் யார்? ஓகேங்களா? ஸோ நீல் சிலை அகற்றி சென்னை அருங்காட்சியகத்தில் வச்சாங்க இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து பொறுப்பேற்றிருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? இது உங்களுக்கான 19வது கேள்வி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 20வது கேள்வி. 20வது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய ஜான்சி இருக்கும் பார்த்தீங்களா, ஜான்சின்ற பிளேஸ். ஸோ ஜான்சியை முற்றுகையிட்டு தாந்தியத்தோப்பை வந்து கைப்பற்றியிருக்காரு ஒருத்தர். ஓகேங்களா? ஸோ அந்த ஆங்கிலேய அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதாவது ஜான்சியை கைப்பற்றக்கூடிய அந்த ஆங்கிலேய அதிகாரி, பெருங்கலகத்தப்போ ஜான்சியை கைப்பற்றினா அந்த ஆங்கிலேய அதிகாரி யாருன்றதை சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான 20 கேள்விகளும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த 16, 17, 18, 19, 20 இதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நான் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்களா, என்ன பண்ணியிருக்கீங்க, எப்படி இருக்குது, ஓகேவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் என்ன பண்ணுங்கள், கெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, பார்க்கலாமா? 16வது கேள்விக்கு வந்து 1817 முதல் 18. அடுத்த கேள்விக்கு 1803 முதல் 5. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து முதலாம் ஆங்கிலேய மைசூர் போர் வந்து சொன்னேன், சாரி மராத்திய போர் சொல்லியிருப்போம். 1775 முதல் 1782 வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து 19வது கேள்வியை பொறுத்த வரைக்கும் ராஜாஜி காங்கிரஸ் அமைச்சரவை தான் வந்து அதை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க, நீல் சிலை அகற்றம் அப்படின்றத. ஓகேங்களா? ஸோ 20வது கேள்வியை பொறுத்த வரைக்கும் ஹக்ரோஸ் அப்படின்றவர் சரியான பதில். ஓகேங்களா? இப்போ 20 கேள்விகளானது முடிந்தது. ஓகேங்களா? ஸோ இப்போ 20 கேள்விகள் வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம இது ரிவிஷன் பார்ட்டாக தான் போட்டோம். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் அப்படின்றது எப்பவுமே டெஸ்ட்டாக நடக்காது. ஒரு டாபிக், அந்த டாப்பிக்கை உங்களுக்கு ஈஸியாக படிக்கிறதுக்கான ஒரு பாயிண்ட்ஸ் வந்து சொல்கிற விதமாக தான் ரிவிஷன் அப்படின்றது இருக்கும். ஆனாலும் முன்னாடி 20 கொஷின் கேட்கும்போது எவ்வளோ டெப்த்தாக படிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு யூஸ் ஆகுன்றதுக்காக தான் நாங்கள் சொன்னோம். ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம வந்து எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல் ஆங்கிலேய மராத்திய போர் அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் கரெக்டாக 2 நிமிஷம் தான் ஈஸியாக வந்து எப்படி படிச்சலாம். ஏன்னா நிறைய பேர் ஆங்கிலேய போர், மராத்திய போர், மைசூர் போர் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஸ்கிப் பண்ணாதீங்க, ஈஸியானது. ஓகேங்களா? ஸோ முதல் ஆங்கிலேய மராத்திய போர் அப்படின்றத நம்ம இன்றைக்கி என்ன போகிறோம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ மராத்திய போரில் ஃபஸ்ட்டு இது எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, என்ன காரணம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட் பாயிண்ட் என்னன்றதை பாருங்கள். ஃபஸ்ட் பாயிண்ட்டு மெயின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மராத்தியர்களுடைய பேஷ்வாக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மராத்தியர்கள் அப்படின்றவங்களுடைய பிரதம மந்திரியாக இருந்தவங்க தான் யார் அப்படின்னா இந்த பேஷ்வாக்கள். ஸோ வந்து இந்த பேஷ்வாவில் நாராயணராவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். ஓகேங்களா? ஸோ யாருன்னு பார்த்துக்கோங்க, நாராயணராவ். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நாராயணராவ். அந்த நாராயணராவ் அப்படின்றவர் இறந்துருவார். ஓகேங்களா? ஸோ நாராயணராவ் ஒருத்தர் இறந்துட்டாலே அதுக்கடுத்து அவருடைய வாரிசு யார் அப்படின்ற பிரச்சனை கண்டிப்பாக வரும் இல்லையா? ஸோ அந்த வாரிசு பிரச்சனையாக வரும்போது வந்து ஆங்கில அரசு உள்ள தலையிடுது. ஓகேங்களா? ஸோ வந்து அவங்க வெளியிலேருந்து வணிகம் செய்ய வந்தவங்க. ஸோ இருந்தாலும் அவங்க வந்து தலையிட்டாங்க. ஓகேங்களா? தலையிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ரகுநாத ராவை வந்து என்ன பண்ணலாம், பேஷ்வாவை ஆக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இவர் தனியாக இருக்கார். யார்? ரகுநாத ராவ். ஓகேங்களா? ஸோ இவர் தனியாக இருக்கார். ஆனால் நானா பட்னாவஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவரோட தலைமையில் ஒரு டீம் இருக்குது. அந்த டீம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாராயண ராவ் இறந்ததுக்கப்புறம் அவரோட பையனை தானே கொண்டு வரணும், நீங்கள் ஏன் ரகுநாத ராவை சம்மந்தமே இல்லாமல் கொண்டு வரீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவருடைய பையன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். யாருக்கு? நாராயண ராவுக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ இவருடைய பையனாக யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தோன்னா மாதவராவ் அப்படின்றவர் இருக்கார். ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ மாதவராவ் அப்படின்றவர் பிறந்திருக்காரு. இவர் செகண்ட் மாதவராவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த செகண்ட் மாதவராவை நம்ம என்ன பண்ணணும், பேஷ்வாவை மாற்றணும் அப்படின்னு சொல்லி நானா பட்னாவிஸோட டீம் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ வந்து இவங்களுடைய மனைவி பேரும் அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. நாராயண ராவுடைய மனைவி பேரும் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கங்காபாய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இவருடைய மனைவி பெயர் கங்காபாய். அப்போ இதில் நாலே பேர் தான் பார்த்துருக்கோம். ஒன்று நாராயணராவ் இறந்துட்டாரு. இறந்தனால ரகுநாதராவை போடலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனை எழுது. ஆனால் வந்து நானா பட்னாவிஸ் தலைமையிலான குழு என்ன சொல்லுதுன்னா, எதுக்காக ரகுநாதராவ் போடணும், வேண்டாம், நம்ம வந்து அவருடைய பையன் செகண்ட் மாதவராவ் இருக்காரு, அவரே வந்து என்ன பண்ணலாம், பேஷ்வாவை அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழகத்தில் வந்து ஈடுபட்டாங்க. அதாவது வந்து அவங்கள தான் அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இவங்களுடைய இரண்டாவது நம்ம மாதவராவை பார்த்தோம் இல்லையா, அவங்களுடைய தாய், அதாவது பார்த்தோன்னா நாராயணராவுடைய ஒய்ஃப் கங்காபாய் அப்படின்றவங்களுடைய பெயரும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுதான் வந்து பிரச்சனையே. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக ஓவரால் இது பிரச்சனை இதுதான். அப்போ வந்து பிரச்சனையில் ஈடுபடும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு பிரச்சனையை முடிவுக்கு வருது. ஓகேங்களா? அப்போ இந்த என்ன பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னா செகண்ட் மாதவராவை என்ன பண்ணலாம், அரசரை கொண்டு வரலான்னு பிரச்சனை வரும்போது அப்போ ரகுநாதராவுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு இப்போ ரகுநாதராவுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ அவங்கள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கிளம்புறாங்களே, அப்போ நம்மளோட பதவிக்கு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் வருது. அப்போ ரகுநாதராவ் யார்கிட்ட போகிறாங்கன்னா பிரிட்டிஷார்கிட்ட போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க தான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட போகலாம் அப்படின்னு ரகுநாதராவ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிரிட்டிஷை நோக்கி போகிறாரு. அப்போ பிரிட்டிஷ் வந்து ஓகே நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுநாதராவும் பிரிட்டிஷும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா சூரத் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திடுறாங்க. ஓகேங்களா? ஸோ சூரத் ஒப்பந்தம் இதில் பார்க்கக்கூடிய முதல் ஒப்பந்தம் இந்த சூரத் ஒப்பந்தம் தான். இதுதான் 1775ஆம் ஆண்டு கையெழுத்தாகுது. இதன் மூலமாக தான் ஆங்கிலேய மராத்திய போர் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா முதல் ஆங்கிலேய மராத்திய போர் நம்ம என்ன பார்த்தோம், 75லேருந்து 82 வரைக்கும் பார்த்தோம். ஸோ வந்து 75ல் இந்த சூரத் ஒப்பந்தம் மூலமாக தான் ஸ்டார்ட் ஆகுது. யாருக்கும் யாருக்கும் இந்த சூரத் ஒப்பந்தம், ரகுநாதராவுக்கும் ஆங்கிலேயருக்கும். எதுக்காக ரகுநாதராவ் ஆட்சிக்கு வரணும் மாதவராவுக்கு பதிலாக அப்படின்றது தான் இதோடைய மெயின் கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கு முடிஞ்சு இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வாரன் ஹேஸ்டிங்ஸ் தான் தலைமை ஆளுநராக இருக்கார். அவர் வந்து ஒரு எந்த ஒரு எதுக்குமே சொல்லாமல் அமைதியாகவே இருக்கார். ஓகேங்களா? ஸோ இதுக்கு இடையில இன்னொரு ஒப்பந்தமும் கையெழுத்தாகுது. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா புரந்தர் ஒப்பந்தம்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சூரத் ஒப்பந்தம், இன்னொரு ஒப்பந்தம் என்ன அப்படின்னா புரந்தர் ஒப்பந்தம் அப்படின்றது ஒரு கையெழுத்தாகுது. இது ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இது வந்து ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் மாதிரி. ஆனால் வந்து இது நடைமுறைக்கு வரல, ஆனால் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? ஸோ 1776ல் 75ல் நம்மளுக்கு சூரத் ஒப்பந்தம், 76ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா புரந்தர் ஒப்பந்தம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. இது நடைமுறைக்கு வராதனால முக்கியம் கிடையாது, ஆனாலும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ என்னன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து பிரிட்டிஷ் வந்து இவங்களுக்கு தான் ரகுநாதராவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்ன பண்ணுறாரு, 1781ல் 75ல் சூரத் ஒப்பந்தம் கையாகுது. ஆனால் 81ல் தான் ஒரு இதுக்கே வராங்க. ஓகேங்களா? இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்ற அந்த பிளான்கே வராங்க. 81ல் என்ன பண்ணுறாரு, பாப்ஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். ஓகேங்களா? யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்பெல்லிங் கூட எழுதுறேன் பாருங்க. பாப்ஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அப்போ பாப்ஹா அப்படின்றவருடைய தலைமையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரிட்டிஷுடைய இருக்கக்கூடிய துருப்புகள் எல்லாத்தையுமே அவரோட தலைமையில் யார் அனுப்புகிறாங்க, வாரன் ஹேஸ்டிங்ஸ் அவர்கள் அனுப்புகிறாங்க. எதுக்காக அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்காக சமாளிக்கிறதுக்காக பாப்ஹா அப்படின்ற தலைமையில் அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் வந்து மராத்திய தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னா சிந்தியாவை வந்து குவாலியர் அப்படின்ற பகுதியில் சிந்தியா அப்படின்றவங்க இருக்காங்க. எந்த சிந்தியா அப்படின்னா மகாஜாஜி சிந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மகாதாஜி சிந்தியா அப்படின்றவர். ஆனால் இந்த சிந்தியாவை யார் தோற்கடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்த பாப்ஹா அப்படின்றவர் தோற்கடிச்சிட்டார். ஓகேங்களா? ஸோ சிந்தியாவை அந்த பாப்கா அப்படின்றவர் தோற்கடிச்சிட்டார். ஓகேங்களா? ஸோ இப்படி தோற்கடிச்சிட்டு இருக்கனால இந்த இடத்துல யார் ஜெயிச்சிட்டே வரான்னா பிரிட்டிஷ். ஓகேங்களா? அப்போ பிரிட்டிஷ் வந்து ஜெயிச்சிட்டே வரும்போது 1782, இப்போ 81ல் தான் இந்த பாப்ஹான்றவர் வராரு. பாப்ஹா வந்து ஜெயிச்சு கொடுத்துட்டே இருக்கனால 82 வந்துடுது. 1782ல் மே மாதம் 17, இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ மே 17. ஓகேங்களா? மே 17 என்ன ஆகுது அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிந்தியாவும் வாரன் ஹேஸ்டிங்ஸும் சேர்ந்து சால்வை ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஏன்னா அவர் என்ன பண்ணுறாரு, பாப்ஹா வந்து நெருங்கி வந்து சிந்தியாவை தோற்கடிச்சிடறாரு. அப்போ சிந்தியாவும் வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறாங்க. அதுக்கு பேர் தான் சால்வை உடன்படிக்கை. அப்போ மொத்தம் 3 உடன்படிக்கை இது மூலமாக கையெழுத்தாயிருக்கு. ஃபர்ஸ்ட்டு சூரத் உடன்படிக்கை. சூரத் உடன்படிக்கை யாருக்கு? ரகுநாதராவ் எனக்கு ஆட்சி வேணும்னு சொல்லிட்டு பிரிட்டிஷார்கிட்ட போட்டுக்கிட்ட உடன்படிக்கை. ஓகேங்களா? ஸோ செகண்ட் புரந்தர், இது வந்து நடைமுறைக்கு வரல, ஆனாலும் தெரிஞ்சு வச்சுக்கணும், 1776ல் போடப்பட்டது. அவ்வளோதான். அடுத்து 82ல் கிட்டத்தட்ட முதல் ஆங்கிலேய மைசூர் மராத்திய போர் வந்து முடிவடைகிற நிலையில் சால்வை ஒப்பந்தமானது போடப்பட்டிருக்கு. இதுக்கு மட்டும்தான் டேட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து டேட்டை கண்டிப்பாக என்ன பண்ணிக்கணும், பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு என்ன ஆகுது, மே 17ஆம் தேதி சால்வை உடன்படிக்கையானது கையெழுத்தாகுது. யாருக்கும் யாருக்கும்? வாரன் ஹேஸ்டிங்ஸ். ஏன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ் சம்மந்தமாக வந்தவர் தான் யார், பாப்ஹா. பாப்ஹா வந்து என்ன பண்ணுறாரு, சிந்தியாவை தோற்கடிச்சிட்டார். தோற்கடிச்சிட்டாலே என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு நீ எனக்கு கீழே அடிமையாக இருக்கணுன்ற மாதிரி ஒப்பந்தம் போட்டுக்குவாங்க இல்லையா? அப்போ சிந்தியாவுக்கும் வாரன் ஹேஸ்டிங்ஸுக்கும் இந்த சால்வை உடன்படிக்கையானது எப்போ கையெழுத்தாகுது அப்படின்னு பார்த்தோன்னா மே 17ஆம் தேதி 1782. இதுதான் வந்து ஓவராலாக முதல் ஆங்கிலேய மராத்திய போர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்னதை வச்சு முதல் ஆங்கிலேய மராத்திய போரை நீங்கள் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக என்ன பண்ணும், புரியும். இது ரொம்ப ஈஸியானதான். ஓகேங்களா? ரொம்ப டஃபெல்லாம் கிடையாது. ஆனால் என்ன பண்ணணும், ஒவ்வொரு போராக தெளிவாக படித்து வச்சுக்கணும். இது எந்த லெசனில் இருக்குது அப்படின்னா வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த லெசனில் தான் இந்த முதல் ஆங்கிலேய மராத்திய போர் அப்படின்றதோட இப்போ நான் சொன்னக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். எடுத்து ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நான் ஒவ்வொரு இதுலேயும் கரெக்டாக லைனாக போட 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 ரிவைஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய 20 கொஷின் சொல்லும்போது நீங்கள் எவ்வளோ டெப்த்தாக படிச்சிருக்கீங்கன்னு தெரியும். நீங்கள் படிக்காத டாபிக் இந்த மாதிரி படிச்சும் முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கான கேள்வி, சூரத் உடன்படிக்கை அப்படின்றது யாருக்கும் யாருக்கும் போடப்பட்டது? ஓகேங்களா? இதை சொல்லுங்கள். ஓகேங்களா? சூரத் உடன்படிக்கைன்றது யாருக்கும் யாருக்கும் போடப்பட்டது. அடுத்தது சால்வை உடன்படிக்கைன்றது யாருக்கும் யாருக்கும் போடப்பட்டது. இதுக்கான ஆன்சர்ஸ் ரெண்டையும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு 20 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Okay, thank you.